அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய மிக முக்கியமான அரசு ஆணைகளையும் அரசு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்மளுடைய சிஎம் வந்து ஒரு மிக முக்கியமான அரசு ஊழியர்களுக்கு மிகவும் நீண்ட காலமாக கோரிக்கையாக இருந்த ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த pension ஸ்கீமை பற்றி உங்கள் அனைவருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி நான்குக்கு பின்னால் வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு pension ஸ்கீம் கிடையாது. அதாவது பார்த்திங்கன்னா ஓல்டு pension ஸ்கீம் சொல்லுவாங்க. இப்போ அந்த பழைய pension வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா நியூ pension ஸ்கீமாக வந்து இந்த சிபிஎஸ்னு ஒன்றை கொண்டு வந்தாங்க, பங்களிப்பு ஓய்வூதிய நிதின்னு சொல்லி. அது எப்படி பங்களிப்பு ஓய்வூதியம்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய அந்த சிபிஎஸ் வேணாம் அப்படின்னு என்ன பண்ணாங்க, பல பேர் என்ன பண்ணாங்க, கோரிக்கை எழுந்து இப்போ பழைய pension கொண்டு வரணும். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு அரசு ஊழியர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது அவர் எவ்வளவு சம்பளம் வாங்கினாரோ அதில் பாதியை வந்து ஓய்வூதியமாக வழங்கணும். இதான் வந்து பழைய pension ஸ்கீமு. அந்த மாதிரி வழங்கணும்னு சொல்லி தான் இவங்க வந்து இவ்வளோ நாளாக கேட்டுகிட்டு இருந்தாங்க. அது ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் யாரெல்லாம் சேர்ந்தாங்களோ பணியில் அவங்களுக்கு pension கிடையாது, இந்த மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து இப்போ சில சம் மாடிஃபை பண்ணிவிட்டு அந்த மாடிஃபை பண்ணி அது வந்து எல்லாருக்கும் பொருத்தமான வகையில் அதை உருவாக்கி இன்றைக்கி நம்மளுடைய சிஎம் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு என்ன பேர் அப்படின்னா TAPS அப்படின்னு பேர், Tamil Nadu assured pension scheme, Tamil Nadu உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம். ஓகேங்களா, இதுதான் வந்து இது. அப்போ இந்த டேப்ஸில் வந்து அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மிக முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா இந்த இன்றைக்கி தமிழ்நாடு அரசாங்கம் வெளியிடப்பட்ட இதுதான் இந்த அறிவிப்பு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த டேப்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் உள்ள மிக முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடிய கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸு அவங்க கடைசி மாத ஊதியமாக எவ்வளோ வாங்குறாங்களோ அதில் அதில் வந்து ஐம்பது சதவீதம் வந்து அவங்களுக்கு ஓய்வூதியமாக வழங்கப்படும்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி ஐம்பது சதவீதத்திற்கு அவங்க கன்ஃபார்ம் பண்ணனால அவங்களுடைய இந்த ஒர்க் பண்ணுறாங்களே எம்ப்ளாயீஸு, அவங்க அவங்களுடைய பங்கு வந்து பத்து சதவீதம் மட்டும்தான் பிடிக்கிறாங்க. மீதி உள்ள எல்லாம் எல்லாமே வந்து கவர்மெண்ட்டே போடுறாங்க. அதாவது ஒவ்வொரு மாதமும் அவங்க சம்பளம் இது பண்ணுறாங்க இல்லையா, கவர்மெண்ட் பிடிக்கிறாங்க இல்லைங்களா, அதில் பத்து சதவீதம் மட்டும்தான் பிடிக்கிறாங்க. மீதி வந்து